அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
நாம் எல்லாருமே சிறப்பான முறையில் தொழுதுட்டு அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்ன? துவா. அப்படி நம்ம கேட்கக்கூடிய துவாவானது இம்மைக்காக மட்டுமே இருக்கிற பட்சத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கான், சிலர் இருக்காங்க, அவங்க வந்துட்டு இம்மைக்காக மட்டுமே துவா செய்வாங்க, அவங்களுக்கு மறுமையில் எந்த ஒரு நற்பாக்கியமுமே கிடைக்காது அப்படின்னு. அதாவது சிலர் துவா செஞ்சும் நரகம் செல்லக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் அல் குர்ஆனில் அறிவிச்சிருக்கான். அப்படிப்பட்ட கொடுமையான விஷயத்தை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்னா நாம் இம்மைக்காக மட்டும் இல்லாமல் மறுமைக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்யணும். அப்படி என்ன துவா கேட்கணும்? அப்படி நம்ம என்ன துவா கேட்டால் நமக்கு இம்மையில் மட்டும் இல்லாமல் மறுமையிலையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக பூமியுடைய வாழ்க்கைக்காக மட்டுமே துவா செய்யக்கூடியவர்கள் துவா செஞ்சும் நரகம் செல்லக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் அல் குர்ஆனில் அறிவிச்சிருக்கான். அல் குர்ஆனில் 2வது அத்தியாயம் 200வது வசனத்தில் அல்லாஹ் அறிவிக்கிறான், மனிதர்களில் சிலர் எங்கள் இறைவா இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை அப்படின்னு. அப்போது நாம் இம்மைக்காக துவா கேட்கக்கூடாதா அப்படின்னு நமக்கு தோணும். கண்டிப்பான முறையில் இல்லை. இம்மைக்காக நீங்கள் எந்த அளவுக்கு துவா செய்கிறீங்களோ அதே அளவுக்கு அதிக அதிகமாக மறுமைக்காகவும் துவா செய்யுங்க. அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு நான் இம்மையில் மட்டும் இல்லை மறுமையிலையும் உங்களுக்கு எல்லா வசதியையும் தரேன், எல்லா நற்கூலியையும் தரேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அத்தியாயம் 2 201வது வசனத்தில் அல்லாஹ் அறிவிக்கிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வகீனா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வகீனா அதாபன்னார். பொருள்: ரப்பனா எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காத்தருள்வாயாக. அதாவது நாம் இம்மைக்காக மட்டுமே துவா செய்யாம மறுமையிலையும் எனக்கு நீ பாதுகாப்பு குடுறா அல்லா, மறுமையை தாண்டி அந்த நரக நெருப்புடைய வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்து வைடா அல்லா அப்படின்னு நாம் அல்லாஹ் கிட்ட கேட்டாலே போதும். அல்லாஹ் நம்ம எல்லாரையுமே கண்டிப்பான முறையில் மறுமையிலையும் சரி நரக நெருப்பை விட்டும் சரி பாதுகாத்து வைப்பான். இன்ஷா அல்லாஹ் இனிமே துவா செஞ்சீங்க அப்படின்னா இம்மைக்காக மட்டும் செய்யாமல் யா அல்லாஹ் எனக்கு மறுமையிலையும் பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி அதிக அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இம்மை மறுமை எல்லா விஷயத்துலையும் நம்மளை வெற்றியாளர்களாக ஆக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ்.